ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் முக்தி தரும் பனிரெண்டு தலங்களுள் பதினோராவது தலமாகவும் போற்றப்படுவது நாச்சியார் கோயில் திருத்தலம். இங்கு வஞ்சுளவல்லி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. பெரும்பாலும் பெருமாள் கோவில்களில் பெருமாளுக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படும். ஆனால் இங்கு பெண் தெய்வமான தாயாருக்கே முன்னுரிமை என்பதை காட்டும் வகையில் ஊரின் பெயரே நாச்சியார் கோயில் என பெயர் பெற்று விளங்குகிறது. முற்காலத்தில் இந்த ஊர் திருநாரையூர் என்று அழைக்கப்பட்டது. கோச்செங்கணான் என்ற சோழ மன்னன் சிவபெருமானுக்கு எழுபது கோயில்கள் கட்டினார். ஆனால் விஷ்ணுவுக்காக கட்டியது திருநறையூரில் உள்ள நம்பி கோயில் மட்டுமே. கோவில் கோபுரம் ஐந்து அடுக்கு கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மாட கோயிலாகும். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் முக்தி தரும் பனிரெண்டு தலங்களுள் பதினோராவது தலமாகவும் போற்றப்படுவது நாச்சியார் கோயில் திருத்தலம். சப்த ரிஷிகளில் ஒருவரான பரத்வாஜ முனிவர் நர்மதை நதிக்கரையில் ஆசிரமம் அமைத்து தவம் இருந்தார். ஒரு நாள் அவர் நதியில் நீராட சென்ற சமயம் அழகிய தேவமாது ஒருத்தி தன் தோழிகளுடன் நதியில் நீராடிக் கொண்டிருந்தாள். அவளுடைய அழகினை கண்ட பரத்வாஜர் மோகம் கொண்டார். அவர் தம் நிலையையும் மறந்து தேவமாதை கட்டி அணைத்தார். அவருடைய மோகம் தணிந்ததும் தேவமாதை விட்டு சென்றார். தேவமாது ஓர் ஆண் குழந்தையை ஈன்றாள். அக்குழந்தையை நதிக்கரையிலேயே விட்டு தேவலோகம் சென்றார். பெற்றோரால் கைவிடப்பட்ட அக்குழந்தைதான் அங்காரகன். அவனை பூமாதேவி தன் குழந்தை போல வளர்த்து வந்தார். குழந்தை பெரியவனானதும் தன்னுடைய தந்தையை குறித்து கேட்டான். பூமாதேவி குழந்தையிடம் விவரத்தை சொன்னதுடன் அவனை பரத்வாஜ முனிவரிடம் அழைத்து சென்று ஒப்படைத்தார். செவ்வாய் கிரகத்திற்கு தனி ஆலயம் இல்லை. செவ்வாய் கிரகங்களுக்கு தளபதியாக இருப்பதால் போர் செய்யும் கிரகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பூமி புதல்வன் ஆகையால் வீடு, நிலம் போன்ற சொத்துக்களுக்கும் உகந்தவனாகிறான். செவ்வாய் சில சமயம் சிலருக்கு திருமண தடையை உண்டாக்குகிறான். செவ்வாய் ஜாதகத்தில் ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம் ஏற்படுகிறது. இதை விலக்கிக் கொள்ள பலர் சாந்தி பரிகார முறைகளை கையாண்டு வெற்றியும் பெற்று இருக்கிறார்கள். அதற்கு நாம் திருநறையூர் எனப்படும் நாச்சியார் கோயிலுக்கு செல்ல வேண்டும். சுகந்தவனம் என்றழைக்கப்பட்ட இந்த ஊரில் முன்பு மேதாவி என்ற மகரிஷி இருந்தார். இவர் தனது திருமகளே மகளாகவும் ஸ்ரீனிவாசனே மருமகனாகவும் வர வேண்டும் என்று விரும்பினார்.
இதற்காக மணிமுத்தாற்றின் தென்கரையில் அமர்ந்து தவம் செய்தார். வழக்கம் போல் ஒரு நாள் நதியில் நீராடி கொண்டிருந்தார் மேதாவி மகரிஷி. அப்போது அவரது கையில் சக்கரபாணி சுவாமி சிலை கிடைத்தது. அப்போது வானில் இருந்து ஒரு அசரீரி ஒலித்தது. முனிவரே, இந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தால் நினைத்த எண்ணம் நிறைவேறும் என்றது அந்த குரல். முனிவரும் தமது எண்ணம் கைகூடும் காலம் வந்துவிட்டதை எண்ணி மகிழ்ந்தார். பின்னர் சக்கரபாணி நரசிம்ம பெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார். இந்த இடத்தில் வந்து தங்க விரும்பிய மகாலட்சுமி அங்குள்ள வகுலா மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்த மேதாவி மகரிஷியின் முன்பு சிறுமியாக தோன்றினாள். தன்னை அவர் பொறுப்பில் வளர்த்து வருமாறு வேண்டினார். மனமகிழ்ந்த மகரிஷியும் அவ்வாறே ஆகட்டுமென ஆசி கூறி சிறுமிக்கு வகுலாதேவி நாச்சியார் என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். வகுலாதேவிக்கு திருமண வயது வந்ததும் பெருமாள் கருடன் மீதேறி தாயாரை தேடி வந்தார். மேதாவி மகரிஷியைக் கண்டு தனக்கு நாச்சியாரை மணம் முடித்து தரும்படி வேண்டினார். அதற்கு சம்மதம் தெரிவித்த மகரிஷி பெருமாளிடம் சில வரங்களை கேட்டு பெற்றார். இத்தலத்தில் தங்களை வந்து தரிசிக்கும் பக்தருக்கு இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் அனைத்து நலன்களும் கிடைக்க வேண்டும். எனது புதல்வியான வஞ்சிலவல்லிக்கு இத்தலத்தில் எல்லாவற்றிலும் முதன்மையும் சுதந்திரமும் கொடுக்க வேண்டும். அவள் திருப்பெயராலேயே இத்தலம் அழைக்கப்பட வேண்டும். தங்களை சரண் புகுந்தவர்களுக்கு தப்பாமல் முக்தி அளிக்க வேண்டும் என்று வரங்களை கேட்டார். பெருமாளும் முனிவர் கேட்ட வரங்களை தந்தருளினார். பின்னர் கருடாழ்வார் முன்னிலையில் மகாவிஷ்ணு வஞ்சிலவல்லி திருமணம் நடைபெற்றது. தாயார் பெயராலேயே இத்தலம் நாச்சியார் கோயில் என பெயர் பெற்றது. மூலவர் சன்னதியை அடைய இருபத்தோரு படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். ராஜகோபுர வாசலில் நின்று பார்த்தால் கருவறையில் உள்ள எம்பெருமான் ஒரு மலை போல் எழுந்தருளியிருப்பதாக தோன்றும். மூலவர் ஸ்ரீனிவாசன் நான்கு திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இதில் வரம் தரும் முத்திரையுடன் வலது திருக்கையும், திருத்தொடையில் அமர்த்திய இடது திருக்கையும் சங்கு சக்கரம் ஏந்திய இரு கைகளுடன் விளங்குகிறார். நாச்சியார் திருநாமம் வஜ்ரவல்லி. இவர் பெருமாளின் வலப்பக்கத்தில் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். தமது வலத்திருக்கையில் வரத முத்திரையுடன் இடது திருக்கையை தொங்கவிட்ட நிலையில் தாயார் காட்சி தருகிறார். மூலவர் பெருமாளுடன் மூலஸ்தானத்திலேயே நின்ற திருக்கோலத்துடன் தாயார் காட்சியளிப்பதை வேறு எந்த தலத்திலும் பார்க்க முடியாது. கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளியதை அடுத்து விசேஷ கல்கருடன் மூலவராகவும் உற்சவராகவும் இங்கு காட்சியளிக்கிறார்.
கருவறைக்கு கீழே மகா மண்டபத்தில் வடதுபுறம் தெற்கு நோக்கியுள்ள சன்னதியில் பட்சிராஜன் பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருடன் எழுந்தருளியுள்ளார். கருடன் சாலக்கிராமம் கருங்கல் திருமேனியுடன் இருப்பதால் பெருமாளுக்கு பூஜையானதும் இவருக்கும் ஆறு கால வழிபாடு நடைபெறும். நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த பெருமாளை சுற்றி வந்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும், எல்லா விதமான மனநோய்களும் விலகும். பொதுவாக இறைவனின் வாகனங்கள் மரத்தினால் செய்யப்பட்டவையாகவும், மேலும் திருவிழாக்களில் தெய்வங்களை ஊர்வலமாக எடுத்து செல்ல மரத்தாலான மலைகள் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இங்கு கருடன் திடமான பாறையால் ஆனது. இந்த கருடனே கருட சேவை திருவிழா மற்றும் ஊர்வலங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த கருடன் சிலையை அவரது சன்னதியில் இருந்து வெளியே கொண்டு வரும்போது அதன் எடை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மேலும் அதை ஊர்வலங்களில் கொண்டு செல்ல நான்கு, எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நான்கு மற்றும் நூற்று இருபத்தெட்டு பேர் படிப்படியாக தேவைப்படுவது ஒரு அற்புதமான நிகழ்வு. மேலும் சன்னதிக்கு திரும்பும் போதே அதே விஷயம் நடக்கிறது. ஆனால் தலைகீழ் வரிசையில் அவர் இறைவனை ஊர்வலமாக எடுத்து செல்லும் போது கருடன் மீது வியர்வை துளிகள் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மார்கழியில் பத்து நாள் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படும். அதே வேளையில் பங்குனி காலத்தில் அனுசரிக்கப்படும் கருட சேவை இங்கு மிக முக்கியமான திருவிழாவாக உள்ளது. இந்த சந்தர்ப்பங்களில் ஊர்வல தெய்வங்கள் கல்கருடன் மீது பெரும் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகின்றன. தவிர கல்யாண உற்சவம், தெய்வீக ஜோடிகள் திருமணம் ஆவணியில் கோயிலின் நூறு தூண்கள் கொண்ட மண்டபத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள தெய்வீக தம்பதிகளை பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஏராளமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்றும், இதனால் தடைகள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் என்றும், நிதி மற்றும் தொழில் துறைகளில் வெற்றி பெறலாம் என்றும் நம்பப்படுகிறது. மக்கள் குறிப்பாக வியாழக்கிழமைகளில் கருடனை வழிபடுகின்றனர். இது பாம்பு கிரகங்களான ராகு மற்றும் கேதுவின் பாதகமான விளைவுகளில் இருந்து விடுபடவும், திருமண தாமதங்களை தீர்க்கவும், குழந்தைகளின் நலனை உறுதிப்படுத்தவும் முடியும். மேதாவி முனிவருக்கு வாக்களித்தபடி திருமால் இத்தலத்தில் தாயாருக்கே முன்னுரிமை அளித்து அருள்பாலிக்கிறார். அதன்படி தாயாரை மையப்படுத்திய கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. பெருமாளை விட சற்று முன்புறம் தாயார் நின்ற கோலத்தில் அருள்கிறார். வீதி உலா செல்லும் போது தாயாருக்கு பின்னரே பெருமாள் எழுந்தருளுகிறார். தாயாருக்கே முதலில் திருமஞ்சனம் நடைபெறுகிறது. அனைத்தையும் தாயாரே நிர்வாகம் செய்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக கையில் கிளி, இடுப்பில் சாவி கொத்து வைத்தபடி தாயார் அருள் பாலிக்கிறார். எல்லா விதமான மனநோய்களும் விலகும். இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து குடவாசல் செல்லும் வழியில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் நாச்சியார் கோவில் அமைந்துள்ளது.
கும்பகோணத்தில் இருந்து பஸ் வசதி உண்டு. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.